கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு இலவச மூக்கு கண்ணாடி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை 194வது வட்டம் ஈஞ்சம்பாக்கம் வெட்டுவாங்கேணியில் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவச மூக்கு கண்ணாடி வழங்கும் நிகழ்ச்சி 194வது வட்ட தலைவர் குமார் அவர்களின் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் அடையார் டி. துரை அவர்கள் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் கன்னியப்பன், மண்டல தலைவர் கோசலராமன் ஆகியோர் கலந்து கொண்டு காங்கிரஸ் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி இலவச மூக்கு கண்ணாடிகள் வழங்கினர். மேலும் இந்நிகழ்வில் ஈஞ்சம்பாக்கம் மீனவர் தலைவர் கௌரிலிங்கம் மற்றும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஐயா இங்க பாருங்க.
நம்மளுடைய முன்னாள் முதல்வர் 9 வருஷம் பொற்கால ஆட்சியை நடத்திய கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் 122வது பிறந்த நாள் இந்த வெட்டுவாங்கேணி ஈஞ்சம்பாக்கத்தில் நாங்கள் இன்றைய தினம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இந்த பகுதியில் 194வது வட்டத் தலைவர் குமார் அவர்கள் அவரோடு இணைந்து பகுதி தலைவர் கோசல்ராம் அவர்கள் இணைந்து இருவரும் இணைந்து இந்த பகுதியில் புதியதாக கொடிகம்பம் நட்டு மக்களுக்கு இனிப்பு வழங்கினார்கள். கொடி ஏற்றி யாரதால ஒரு 100 பேருக்கு விலையில்லாத கண்ணாடி, யாரை ஏற்கனவே அவங்களுடைய கண்ணை செக்கப் பண்ணி விலையில்லாத கண்ணாடி ஒரு 100 பேருக்கு இந்த பகுதியில் துப்புரவு தொழிலாளர்கள் ஏழை எளிய மக்களுக்கு இந்த பகுதியில் வழங்கியிருக்கிறோம். இதை மீண்டும் இதே மாதிரி இந்த தென்சென்னை மாவட்டம் சார்பாக நிறையா வட்டத்தில் நாங்கள் இதே மாதிரி செய்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறோம். மீண்டும் இந்த பணிகள் தொடரும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.